என் செல்ல குழந்தையே, தேய்பிறை பஞ்சமியினுடைய விடியலில் உன் தாயானவள் காரணமின்றி உன் கண்களில் படவில்லை. உன் தாயானவள் என்னை கண்டதும் நீ இந்த வாக்கினை கேட்பாயானால் சர்வ நிச்சயமாக அடுத்த நொடியே நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். என் குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த நாட்கள், பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற நாட்கள் என்று உன்னை மிகுந்த சந்தோஷத்தில் திளைக்க வைக்கக்கூடிய நாட்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றது. வாழ்க்கை நம்மை சுற்றி வந்து எப்பொழுதும் துன்பங்களை மட்டும்தான் கொடுக்கிறது என்று சொல்லி நீ ஏக்கம் கொண்டது எல்லாம் போதும். இனிமேலும் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று உணராமல் போனால் உன் தாயானவள் நான் உன்னோடு இருப்பதிலே எந்த பலனும் இல்லாமல் போய்விடும். உன்னை சுற்றி வருகின்ற உன் அம்மா எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல், எந்த சூழ்நிலையிலும் எதுவும் உன்னை விட்டு விலகாமல் உனக்காக என்னாலும் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி நிச்சயமாக இனியும் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்துவாள் என்பதனை மறந்து விடாதே. நான் இந்த பஞ்சமியின் விடியலில் உன் கண்ணில் பட்டுவிட்டேன் என்றாலே அது நீ செய்திருக்கின்ற பல புண்ணியத்தின் காரணமாகத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கான சந்தோஷங்களை உனக்கு தெளிவுபடுத்துவதற்குத்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்று சொல்லி நீ எப்பொழுதும் வருந்தி கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களுமே இனி உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையும் நமக்கான மாற்றங்களை நல்லபடியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காமல் எப்பொழுதும் நமக்கான சந்தோஷங்கள் அத்தனையும் நம்மை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலைகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு எவனொருவன் இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறுகின்றானோ அவனுக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையுமே ஒரு சேர கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதே நேரத்தில் யாருக்கு தன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ, யாருக்கு தன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடந்தே தீரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்களுக்கும் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதும் எந்த சந்தேகமும் இல்லாத ஒரு விஷயம். உனக்கான நன்மைகளை யார் கொடுத்திட்டாலும் யார் கொடுக்கவில்லை என்றாலும் நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை வழிநடத்தி அதனை நான் உன் கைகளில் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இது நாள் வரையிலும் பல இன்னல்களை சந்தித்த இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்க தொடங்கிவிட்டது. உனக்கான வெற்றிகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர வேண்டிய காலகட்டமும் கைகூடி வந்துவிட்டது. யாரெல்லாம் உன்னை கை நீட்டி பேசினார்களோ, யாரெல்லாம் உன்னிடத்தில் கை நீட்டி கேள்விகளை கேட்டார்களோ, நீ தவறை செய்யாத பொழுதும் உன்னிடத்தில் தவறுகளை செய்தாய் என்று நிறுத்தினார்களோ, இவர்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ அடையும் பொழுது இதே கைகட்டி பார்த்தவர்கள் கை தட்டி சந்தோஷப்படுகின்ற ஒரு நேரம் வரும். ஏனென்றால் சில நேரங்களில் நாம் யாரையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எடை போட்டுவிட முடியாது. நமக்கு நல்லதை செய்கின்றவர்கள் கூட சந்தர்ப்பவதத்தினால் நமக்கு எதிரியாக நிற்க வேண்டிய ஒரு நிலை வந்துவிடும். நம் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விடுவார்கள். ஆனால் உண்மை நிலையை உணர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கை உண்மையாகவே உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டால் சில மனிதர்களினுடைய உண்மையான முகங்களையும் உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் எது வரையிலும் உன்னை அழைத்துச் செல்கிறேனோ அது வரையிலும் நீயும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் யாரை பார்த்து சொல்கின்றேனோ அவர்களுக்கெல்லாம் உன் தாயானவள் சொல்கின்ற விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தான் ஆசைப்பட்ட விஷயங்கள், தனக்கு கிடைக்காமல் போன விஷயங்கள் என்று இங்கு நிறைய இருக்கிறது. ஆனால் எப்பொழுது அடுத்தவர்களுக்கு நாம் இன்னல்களை செய்யாமல் இருக்கின்றோமோ, எப்பொழுது அடுத்தவர்களுக்கு நாம் துன்பங்களை கொடுக்காமல் முன்னேறுகின்றோமோ, யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமல் நாம் இருக்கின்றோமோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பொழுது இந்த வாழ்க்கையானது நமக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தை எதற்கெடுத்தாலும் நீ மனம் வருந்தி நிற்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் என் நேரமும் உனக்கான மாற்றத்தை தந்து கொண்டே இருக்கட்டும். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற பல வேதனைகளுக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளியை வைக்கட்டும். எதற்கெடுத்தாலும் நாம் கலங்கி நின்றோம் என்றால் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நம்மை பதம் பார்த்து விடும். அதனால் நீ எப்பொழுதும் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்துவதையெல்லாம் விட்டுவிடு. தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு நீ உன்னை காயப்படுத்திக் கொள்வதை நிறுத்திவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்நேரமும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் நீ அதனை தொலைத்துவிட்டு இப்பொழுது இந்த வாழ்க்கை காண்பிக்கின்ற சில கடினமான சூழ்நிலைகளை கடந்து வருவதனால் என் பிள்ளைக்கு அத்தனையுமே கஷ்டமாகவே தோன்றுகிறது. இனிமேலும் இதையே தொடரும் என்று எண்ணாதே. உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து விடாதே. என்ன நடந்தாலும் நீ எதற்கும் கலங்காமல் உன்னுடைய வாழ்க்கையை முன்னோக்கி எடுத்துச் சென்று கொண்டே இரு. உனக்கான அதிசயங்களை நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். யாரும் நமக்கில்லை என்று நீ சொல்லிய புலம்பிய காலங்கள் எல்லாம் போதும். எந்த நேரத்திலும் உனக்காக உன் அம்மா இருப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள். சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் என்னால் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்த முடியும். ஆனால் நாம் எதையுமே உணர்ந்து அனுபவித்து அதை நம் வெற்றியாக தொட்டால் மட்டுமே அந்த வெற்றி நம் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்த வேண்டும். சட்டென்று நாம் எதையும் இழந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கை நம்மை கேலிக்கூத்தாக மாற்றிவிடும். இந்த வாழ்க்கை நம்மை எப்பொழுதுமே ஒரு வினோதமான பார்வையில்தான் பார்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான அதிசயங்கள் அத்தனையும் சரியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலை வந்தாலும் நிச்சயமாக வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற நல்ல நிலை என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சில கடினமான நாட்கள் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த நாட்களில் நீ மட்டும் சட்டென்று விழித்து கொண்டாயானால் நீ அடைய வேண்டிய இலக்கை தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வந்த இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த துன்பத்தை நீ புரிந்து கொள்வாய். அவரவர் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் மட்டுமே இங்கு பெரிதாக தோன்றுகிறது. மற்றவர்களிடத்தில் இருந்து எதையும் இங்கு யாரும் பார்ப்பதில்லை. மற்றவர்களிடத்திலிருந்து இந்த வாழ்க்கையில் யாரும் எந்த விஷயத்தையும் உணர்வதில்லை. அதனால் உன்னுடைய துன்பங்களை உணர்ந்த இந்த தாயானவள் என்னிடத்தில் மட்டுமே நீ எதையும் பகிர்ந்து கொள். தேவையில்லாமல் இந்த வாழ்க்கை எதை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான நல்லதொரு திருப்பத்தை நான் உருவாக்கி தருகின்றேன். உனக்கான நல்ல மாற்றத்தை நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கின்றேன்.
இனிமேல் எதற்கும் கலங்காதே. வராகியினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. இந்த வராகி இனி எந்த இடத்திலும் உன்னை கைவிட மாட்டேன் என்கின்ற உறுதி வாக்கினை நான் என்றோ உனக்கு கொடுத்து விட்டேன். இனி எதற்கெடுத்தாலும் கலங்கி விடாதே. நீ உன்னுடைய தைரியம்தான் உன் குடும்பத்தை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய தைரியமான விஷயங்களினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற கெடுதல்கள் கூட வழி மாறி நல்ல விஷயமாக வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன நடக்கும் என்று சொல்லி வருந்தாமல் நடந்தது ஒவ்வொன்றும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை புரிந்து நீ இனிமேலாவது ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வை. உனக்கு இந்த வாழ்க்கை நம்ப முடியாத பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தும். உன்னுடைய ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுத்தது எல்லாம் இனிமேலும் நீ எண்ணி எண்ணி சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னை வேண்டாம் என்று ஒருவர் ஒதுக்குகிறார் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் அவர்களுக்குள் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்காகவும் வருந்தி கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் தொலைக்கவும் நினைத்து விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கைகளை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் பற்றி யோசிப்பதற்கு நேரமில்லை. நடந்து கொண்டிருப்பதை எப்படி நம் வசமாக்குவது என்பதற்கான நேரம் மட்டும்தான் உன் கைகளில் இருக்கின்றது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நீ வெற்றி என்னும் இலக்கை நல்லபடியாக உன்னை யாரும் தொட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய உச்சமாக தொடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பஞ்சமி தாயின் வாக்கு ஒருபோதும் உன் வாழ்க்கையில் பொய்க்காது என்பதனை புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.